வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அமித்ஷா சொன்ன ஒரு வார்த்தை, அப்படியே சைலண்டான விஜய், தூண்டிலில் மீன், என்ன நடந்தது, இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் கரூர் பேரணியில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பெரும் சோகமான சம்பவம் நடந்து இரண்டு வாரங்களுக்கும் மேலாகிவிட்டது. இந்த விவகாரத்தில் மையமாக இருந்த விஜய் அவர்கள் தமிழ்நாடு அரசியலில் பேசுபொருளாக இருந்தாலும் மௌனம் காத்து வருகிறார். சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான ஒரு நபர் விசாரணையை நிராகரித்து கரூர் வழக்கை மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றியதன் மூலம் உச்சநீதிமன்றம் விஜய்க்கு சட்ட ரீதியாக ஒரு வகையில் வெற்றியை வழங்கியது. ஆனால் அதுக்கு பின்னாடி விஜய் அவர்கள் எடுத்த முடிவும் எடுக்காமல் பெரிதாகி எதுவும் பேசாமல் அமைதி காத்து வருகிறார்கள். வரப்போகும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு நடிகர் விஜய் அவர்கள் தனது அரசியல் பயணத்தில் முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய இக்கட்டான சூழலில் உள்ளார்னே சொல்லலாம். அவர் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவாரா அல்லது தனித்து செயல்படுவாரா என்பதே அந்த கேள்வி. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அவரை மாற்றத்தின் அடையாளமாக பார்க்கின்றனர். தேசிய அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் கூட்டணிகள் மிக முக்கியமானதாக மாறியுள்ளன. விஜய் அவர்களின் அடுத்த நகர்வு அவரது கட்சிக்கும் தமிழ்நாட்டின் அரசியல் எதிர்காலத்திற்கும் வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அவர் தொடர்ந்து அமைதி காப்பது பெரிய அளவில் கேள்விகளை விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளதுன்னே சொல்லலாம். பாஜக விஜய் அவர்களை தங்கள் கூட்டணியில் சேர்க்க தீவிரமாக முயற்சிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உட்பட மூத்த பாஜக தலைவர்கள் விஜய் அவர்களுடன் கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டில் என்டிஏவின் அடித்தளம் வலுப்பெறும் என்று நம்புவதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் பாஜக இதுவரை பெரிய அளவில் வளர்ச்சி அடையாத நிலையில் இந்த கூட்டணி முக்கியத்துவம் வாய்ந்தது. விஜய் அவர்களுடன் கூட்டணியை உடனே இறுதி செய்யுங்கள் என்று அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அதிமுகவின் நிலைப்பாடு இந்த முடிவை சிக்கலாக்குகிறது. எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக முதல்வர் வேட்பாளர் என்பதில் உறுதியாக இருக்கிறார். ஆனால் விஜய் அவர்கள் துணை முதல்வர் போஸ்டிற்கு தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. அது அரசியல் ரீதியாக தனக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறாராம். என்டிஏவில் இணைவது அவருக்கு தேசிய அளவில் அங்கீகாரத்தையும் மத்திய அரசின் ஆதரவையும் பெற்றுத்தரலாம். ஆனால் பழைய அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமான அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்தும். அவரது நம்பகத்தன்மைக்கு இது ஆபத்தை விளைவிக்கலாம். நான் மாற்று என்று விஜய் கூறுவதற்கு எதிராக இந்த கூட்டணி அமையலாம். இப்படிப்பட்ட நிலையில தான் விஜய் அவர்கள் பெரிய சவால் ஏற்பட்டு உள்ளதுன்னே சொல்லலாம். விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதில் சிக்கல் இல்லை. ஆனால் அதே கூட்டணியில் பாஜக உள்ளது விஜய் அவர்களுக்கு சிக்கலாக மாறியுள்ளது. பாஜகவை கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் கூறி வருகிறார்.
அவர்களுடன் முதல் தேர்தலே கூட்டணி வைத்தால் விஜய் அரசியல் முடிவிற்கு வரும். பாஜகவின் மத ரீதியிலான அரசியல் விஜய் முன்னெடுக்கும் சமூக நீதி அரசியலுக்கு பெரிய சிக்கலாகும். விஜய் அவர்கள் தலித், கிறிஸ்தவர்கள் வாக்குகள் குறி வைக்கிறார். ஆனால் அவர் பாஜக உள்ள கூட்டணிக்கு சென்றால் அது விஜய் அவர்களுக்கு சிக்கலாகும். விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் பாஜக கூட்டணியை முறித்து விட்டு வாருங்கள் என்று எடப்பாடியிடம் கூற வேண்டும். இதை எடப்பாடி ஏற்பாரா? டெல்லி பாஜக அனுமதிக்குமா என்ற கேள்வி உள்ளது. விஜய்க்கு இருக்கும் பெரிய சவாலே இதுதான். விஜய் இதை எப்படி சமாளிப்பார்? என்ன மாதிரியான முடிவுகளை இதில் எடுப்பார் என்ற பெரிய கேள்வி நிலவி வருகிறது. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.